எலலி சாப்பிடுங்க மஞ்சகாமலையா எலலி சாப்பிடுங்க உண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலலி சாப்பிடுங்க பாத்திரல கெட்ட கெட்ட கனவா வரதா எலலி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு விஸ்கி சாப்பிடுறீங்கோ பிராண்டி சாப்பிடுறீங்கோ கள்ள சாராயம் குடிக்கிறீங்கோ பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்கோ கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்கோ வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்கோ வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க அதுக்குதான் இந்த எலனி சர்வீஸ் இதை ஊத்தி அணையுங்க

நம்ம கடையில் எல்லாமே வளர்க்குதானே சபாடா உம் என்னப்பா இது வழிக்கா எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீ யாரு வழிக்கையா ஒரு எழுது விட்டுப்பா ஆ இல்லை பாக்குறேன் என்னங்கடா எழுநூறு கேட்டா மோர்ச்சு மோடிச்சு பாக்குறீங்க பரவ பிறந்ததுக்குலாம் எழுநூறு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கலை நான் மோசிடா கேக்குறேன் வெட்டுடா நாயே நாயே நாய நானே இதுக்கு மேல வளைக்கவே வேணும்னா உன் தலையை தாண்ட வெட்டுனதுக்கு மேல வளைக்க உலகத்திலேயே கிடையாதுடா அண்ணே அண்ணே வளைக்க வேண்டாம் அண்ணே தேங்காய் இல்ல சூரை தேங்காய் போடுவாங்க பறக்கிட்டு போடா போடா இந்த பார் எல்லாரக்கும் ஒன்னு சொல்றேன் வந்தாலும் மண்டையில வாங்க இந்த இன்னொரு மூளை என்ன உட்காருங்க ஒரு ரொம்ப சூடா

மனுஷனோட வர வச்சு என்னடா பண்றது? ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது. என்னடா வேலை வெட்டிக்கு போலாம் குட்டி குட்டிபோட நாய் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்கே. என்ன என்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேல கட்டேன் தரவே மாட்டேண்டாரு. நீ யாசி ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரமா உட்கார வைக்கப்றாத? அட போடா நானே சம்பளம் கூட கடந்து குடுக்க மாட்டேண்டாம். ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சு நால என்ன பண்ண போறாரு? அட தவிச்ச வாக்கி எல்லி சாப்பிட வராங்க. அவங்களுக்கு ஏற்றா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கறான்டா. Wadi இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல. அநியாயத்தை அநியாயத்தள தான் கேக்கணும். என்ன

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அடுப்புற தொழில் செய்யணும் சொன்னாராம் அதான் என்ன தொழில் செய்யலாம் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணம் எல்லாம் என்னடா சின்ன பையன் கேக்குற நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்க கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா என்னடா நின்னு ஒண்ணு நின்னு

இந்த எழனில தண்ணி வரலீங்க என்னதே தண்ணி வரலீங்க பாரு பைப்பல் வரது போய் புடிச்சு குடி ஒரு எழனி எவ்வளவு நேரம் அப்படியே உரிஞ்சு போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறான கடவுள அவவ ஒண்ணுக்கு வலியான வரது படுறா இவனுக்கு எழனில தண்ணி வரலையா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாடு பட வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்கய்யா ஐயா ஐயா